வா,
காயங்கருப்பு
தொண்டன் கருவாடு வந்து எடுத்து வச்சிருக்கோம். மற்ற பார்த்துட்டு நீங்கள் வந்து வீடு தேடி வர போறீங்க. அப்படி வந்து கம்மா கம்மான்ட்டு இருக்குமே.
அங்க
என்ன கருவாடு வந்து உடைச்சு உடைச்சு நாங்கள் இப்போ வந்து எடுக்கிறோம். அந்த கருவாடு வறுக்குது, வறுத்ததுக்கான காரணம் எண்ணெய் புறப்பட்டு மண்ணியா தான் கிடக்க.
இன்னும் தெரியாது எனக்கு அந்த
கேட்கவே இல்லை, போட்டதா வந்துட்டு இனிமே இல்லைன்ற ஒரு வடிவாக கிடக்கு. இப்போ வச்சுட்டு இதே மாதிரி கருவாடு கறி வச்சா மூன்று தரம் வந்து தொட்டு கொண்டு சாப்பிடும். வணக்கம், நான் விதுஷன்.
ஆமா,
நம்பிக்கையா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்கே வீட்டை வந்து நிற்கிறோமே. என்ன இங்கே அம்மா வடி வைப்பாங்க இன்றைக்கு.
ம்
ஆமாடவும் வடிவு பார்க்க நிற்கிறான். வடிவு
என்ன வடி வேண்டா சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு நல்லா சொல்லுவோம் பார்த்துட்டு வடி தானே.
நான் வடிதான்.
அப்போ நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நேற்று வந்துட்டு அம்மா இருக்க மாட்டோம், அம்மா வந்து தனியாக இருந்து வெந்தய கறி வந்து சமைச்ச வேணே.
ம்
இன்றைக்கும் அப்படித்தான்.
இன்றைக்குமே வந்துட்டு அம்மம்மா தனியாக தான் வந்துட்டு சமைக்க போகிறோம். அம்மைக்கு வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே வந்துட்டு வித்தியாசமாக ஒரு
காயங்கருப்பு.
ஓ வித்தியாசமாக ஒரு கருவாட்டு குழம்பு தான் வந்து வைக்க போறீங்க. என்ன மாமா, கருவாட்டு குழம்பு தான் வந்து வைக்க போகிறோம்.
ம்
அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. அப்போ அம்மா வந்துட்டு அம்மா வந்து இப்போ நின்றவன் நான் சொன்னா மண்டைக்கு நீங்கள் வர வேணாம், அம்மா கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுப்போமே.
தொண்டன் மீன் கருவாடு.
நான் இவ்வளோ நாள் வீடியோ தொடர்ந்து எடுத்தவா இல்லை, அதில் வந்து ஒரு நாள் ரிலாக்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம்
அப்போ அம்மா வந்துட்டு இப்போ எங்களை நிற்க போகிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு வித்தியாசமாக சமைக்க போகிறோம். நானும் அம்மாவும் நானும் அம்மாவும் சமைச்சு நானும் அம்மாவுமே சாப்பிட போகிறோம். அதை தான் நாங்கள் உறவுகளுமே பார்க்க போகிறேன்.
ஆ சரி.
ஓ, இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
கருவாட்டு குழம்பு, பொங்கல் கருவாடு.
என்ன கருவாடு? ஆ, தொண்டன் கருவாட்டு குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். நானுமே தலைமுடி வெட்டிட்டு இப்போ தான் வந்து மொழி போட்டு நிற்கிறேன். அப்போ கருவாட்டு கறின்னு சொன்னால் எனக்கு பிடிக்கும். முதல்ல அம்மா செஞ்சு அதுலேருந்து அந்த கருவாட்டு கறின்னா எனக்கு ஒரு அந்த வாசமே வந்துட்டு பிடிக்கும். அதனால வந்து இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா அன்னைக்கு சிரிக்க மாட்டீங்களாமே? ரைட், ஓகே. இப்போ நாங்கள் அந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது சொல்லிட்டேன்.
இப்போ நாங்கள் எப்படி சமைக்க அப்போ அம்மாக்கள் வந்து இன்றைக்கு கருவாட்டு கறி சமைக்க வரையும் கருவாடுங்க அம்மா வச்சு காடும் கருவாடுங்க கிடக்கண்டு.
அங்கே கிடக்கு,
ஆமா,
அங்கே கிடக்கடை
இங்கே அம்மா அந்த கருவாடு பாருங்க, இதான் கருவாடு,
ம் சரி.
பச்சை கருவாடு,
பச்சை கருவாடு. நம்ம இப்போ நாங்கள் சமைப்போம். நீங்கள் இல்லைங்க அம்மா, வாரம் என்ன கொஞ்சம் சமைக்க வந்துட்டு சமைக்க போகிறோம். என்ன அம்மா, இப்போ நானும் அம்மா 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 வந்து கீழே இருந்தாச்சு.
ம்
அப்போ இன்றைக்கு கருவாடை மக்கள் காட்டுவேன் முருகாளுக்கு என்ன.
ம்
இங்கே வாங்க, தொண்டன் கருவாடு எல்லாம் மடக்கி வச்சுக்கிடக்க. இங்கே வாங்க, கொண்டாந்து காட்டுறாம்பி. இங்கே பார் கொண்டாந்து. இங்கே வாங்க, தொண்டன் கருவாடு வந்து எடுத்து வச்சிருக்கேன். மற்ற கருவாட்டு கறிக்கு என்னென்ன இது தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிடக்க.
தக்காளி பழம்,
அதே மாதிரியே வந்துட்டு கருவேப்பம் இல்லை, பம்பா வெங்காயம், உள்ளி, மற்றது இதுக்கு பார்த்தா தெரியும்.
கருவேப்பமில்லை, வெங்காயம்,
இதுக்குள்ள கண்டு உப்பு கிடக்க. உப்பு தட்டுப்பாடுன்னு
உப்பு கருவாடு, உப்பு கணக்க போடக்கூடாது.
அதால் வந்து கொஞ்சம் உப்பு தான் எடுத்து வச்சுக்கிடக்க. என்ன
ம் இது பச்சை உப்பு, சரியான உப்பு.
என்ன மாமா பச்சை உப்புன்னா என்ன மாதிரி வெள்ளையா கிடக்கப்ப?
ஆடா கருவாடு உப்படா.
அடையா மற்ற உண்மையாக நேற்று பார்த்த உறவுகள்னு சொல்லிச்சு நம்ம என்னன்னு சொன்னால், தம்பி நீங்கள் வாழை இலையில சாப்பிட்ற மாதிரி ஒரு நாளைக்கு தேக்க மரத்தை நாங்கள் காட்டினோம், தேக்கம் இலையில போட்டு சாப்பிட்டு பாருங்க, உண்மையாக அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லிச்சேன். சரியோ?
அப்ப நீ போட்டு சாப்பிடணும்.
அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த கருவாட்டு கறியை வந்துட்டு எங்கள் குத்த திருட்டரசி சோறோட சாப்பிட போகிறோம். பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் வந்து வீடு தேடி வர போறீங்க. அப்படி வந்து கமா கமான்ட்டு இருக்கும் என்ன, கமா கமான்ட்டு இருக்குமே இந்த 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 கறி.
அங்க இருந்து
நான் செய்வோமே மாமா,
இட்டலிடா, இட்டலியோட சாப்பிடுவோம்.
இட்லி வேணா இது செய்வோமே நாங்கள்.
ஆ லேசாக மூடி போட்டு கருவாட்டை தண்ணியில் போட்டுவிட்டு இப்படி ரெண்டா புலாம்.
ஓ இப்போ என்ன செய்யணும் இது பட்டுட்டு ம் அப்படிங்க ரைட் கையாலே விற்கலாம்னு இதான் வந்து சொன்னேங்க கருவாடு.
ஆ சரி, அதுக்கு போட்டு
அன்றைக்கு பார்த்தா தெரியும், டவுனுக்குள்ள போய் ஒரு அந்த அம்மாவோட சண்டை பட்டு வாங்கினு வந்தேன். அவா சொன்ன என்னண்டா இருநூறுவாக்கு தான் தம்பி பத்து கருவாடு தருவேன். நான் சொன்னேன்னா அம்மா எனக்கு வேண்டாம் அம்மா, நூறுரூவாக்கு தாங்க அஞ்சு கருவாடுண்டு.
சரி விடுங்க.
பேப்பர் மாதிரி கிடக்கு.
அந்த அதை அதை விடுங்க அப்புறம்.
அவ வந்துட்டு ஆறு கருவாடு தந்து கிடக்கு எனக்கு.
ம் நூறுரூவாக்கு வாங்கிட்டாரு.
ஓ என்ன செய்யற, எங்கட கஷ்டத்துக்கு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தான் நாங்கள் வாங்கலாம்.
ஆ
கணக்கை வாங்கி போட போகிறது என்ன செய்யற, கொட்டுறது
ஏன் கொண்டு வான்
அதுதான் சொல்றேன். ம் இங்கே வேறுங்க முள்ளு என்ன செய்வோம், முள்ள அறிவோம் என்ன?
முள்ளையடி.
முள்ளுல சொதி வைக்கலாம் இல்ல சொன்னவ.
ஆ ஓ முள்ளுலேயே அவன் முள்ளே வந்து வா
ஆ.
அட முள்ளு நட முள்ள.
ஓ ஆமாம்மா, இந்த முள்ளுன்ற வாசத்திலேயே சாப்பிடலாம்னு சொன்னவானவா.
ஆ அப்போ முள்ளு தின்னு சாப்பிடும்.
ம்
இந்த அப்படி எடுக்க முள்ளு வரும்.
ஓகே.
நீ இந்த
சரி, ஆக பிக்காத
ஆக முள்ளை எடுத்தா முள்ள எடுத்தா அப்புறம் அது மீன் கறி மாதிரி இருக்காது,
விசாரணையில வரும். பின்னே என்ன கறிக்காவே?
அது மாறிடும் கறி. இங்கே வாங்க, தோல் தோலை ஊற்றி இதென்ன உண்மைக்கு அந்த கருவாட்டிலாம் கை வைக்கிற நிலைமை வந்துட்டு எனக்கு என்ன.
ம்
இங்கே முள்ளுலாம் கிடக்கு என்ன கொண்டு காட்டுறாமே கருவாட்டி இருக்கா.
அப்படி என்ன முள் எடுக்கலாம் தான். நீ என்ன எல்லாம் தூளாக்குற?
இங்கே பாருங்க, கருவாடை வந்து உடைச்சி உடைச்சி நாங்கள் இப்போ வந்து எடுக்கிறோம்.
இங்க
இஞ்சி
குறைக்காம
இங்கே இந்த முள்ளை இதானே நம்ம தோல். இஞ்சி
கரைஞ்சு விடுங்க, வராதடா.
சரி ஓகேண்ணே. இப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அம்மா?
தண்ணி விடணும்.
தண்ணி விடுத்தாம்மா
தான் அப்படி இருக்கணும்னா தான் கரைஞ்சிடும்.
கருவாடு. உங்க
இந்த பொடி பார்க்குறதே இல்லை.
இது என்ன எத்தனை நாள் இப்போ கடைசி காய போடிக்கணும் கருவாட்டு?
அது ரெண்டு வெயிலுக்கு காஞ்சிடும் தானே.
ரெண்டு கடற்கரை பக்கம் மண்டைக்கு பக்கண்டு காயம் என்ன.
ம் ம்
நீங்கள் அடுப்பை மூட்டுங்க. ஆமாம், அடுப்பை மூட்டுறதுனாலே அம்மம்மா தான் ஸ்பெஷலிஸ்ட் நாங்கள் வீட்டில்.
இந்த காற்றுக்குள்ள
அதே மாதிரி மீன் பட்டுனாலும் அம்மம்மா தான். கழுவ தேவையில்லை கருவாடு.
அதான் நான் ஊற விட்டு கிடக்கு.
ஊற விட்டுட்டு கழுவு.
சரி என்ன ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு கருவாடு நல்ல ஊறட்டும் கிடந்தாங்க இல்லையா?
அப்புறம்
சரி ஆமாம், அடுப்பு மூட்டியாச்சு என்ன.
ம் சட்டி
இப்போ என்ன செய்ய போறீங்க? சட்டியை வைப்போம். கருவாட்டு கறி இன்றைக்கு நாங்கள் மண் சட்டிலாம் காய்ச்சிட்டோம் என்ன.
ம் ஓ
ஆனால் ஏன் இப்போ நீங்கள் சமைக்கிறது ரொம்ப பிடிக்குமா உறவுகளுக்கு?
என்ன வடிவச்ச மச்சான் பிடிக்கும்.
அப்போ அம்மாக்கள் வடிவில் தான் சமைக்கணுமே எவ்வளோ நாளா?
ஆ
ஏன்னா இங்கே வேற என்னண்ணே இந்த கருவாடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கருவாடு என்ன துண்டங்கருவாடு, துண்டை மீனண்டா கூடாது.
ஆ
அது சும்மா தீக்காண்டா தான் அந்த தொண்டை மீன் நல்லா.
ம்
கருவாடு என்றால் நல்ல வாசமும் தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதங்கி குழம்பு வச்சால் நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கு மேடம்.
ம்
இப்போ அதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கணும் சொன்ன கருவாடு.
உருளைக்கிழங்குக்கு போடலாம், கத்தரிக்காய்க்கு போடலாம், எல்லாத்தையும் போடலாம்.
ம்
என்ன விட்டுவோம்.
எண்ணெயை விடுங்க. சட்டியும் பார்க்கணும் கொதிக்குது அந்த மண் சட்டி.
ம்
நேற்றும் பார்த்துட்டு சொல்லிக்கிடாது உறவுகள் நல்லா இருக்க அம்மா சமைக்கிறதெல்லாம்.
ம்
அம்மா சமையலை பார்க்க ஆசைப்படுறமா, தேக்கமில்லையில சாப்பிடட்டுமா. இப்போ என்ன செய்ய போறீங்க?
இப்போ முன்னுக்கு தக்காளி பழத்தை போடுவோம்.
ஆ தக்காளி பழம். தக்காளி பழம் எல்லாம் வந்துட்டு நல்ல வடிவாக வதங்கணும்.
கருவாட்டையும் போடுவோம்.
எல்லாம் ஒண்டா போடக்கூடாது,
அது போடுவோம்.
போடலாம்.
வதங்கும்.
பால் கொன்றையில கடைசியாக தானே.
அது
இங்கே பாருங்க. ஆ அச்சா பிள்ளை. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து தக்காளி பழமெல்லாம் வதங்கணும் போட்டேன்னு.
வெங்காயம்
சில பேருக்கு வந்து அம்மா தக்காளி பழம் ஒத்து வராதுன்றோனே.
ஏன் அது கிரண்டி என்று சொல்லுவாங்க.
சில பேருக்கு அந்த அலர்ஜி. எனக்கு முதல் இருந்ததில்ல அப்படி.
குழந்தை என்ன கூடாது.
ஆ எனக்கு முகம் இருந்ததில்ல முதல்ல மீண்டும் சாப்பிட்டெல்லாம் கடிக்கும் உடம்பெல்லாம்
வருத்தமாக
இல்லையா முதல் இருந்தேனே. சரி என்ன இதெல்லாம் நல்லபடியாக வதங்கி கொண்டு வரணும்.
வாங்கி வந்து அது கருவாடு என்ன
கிண்டுங்க அடியில் கருகு. சரி இது வந்து நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டும் பார்ப்போமே.
கருவாடு
அப்போ தான் பொன் கலரில் வேற ஒன்று எல்லாம் எல்லாம் பொன் கலரில் வரணும்.
பொன்கலை இனி தக்காளி பழம் எல்லாம் வதங்கி போச்சு.
ஓ ஓ
ஏன்னா இனி நாங்கள் கருவாட்டை போவோம்.
கருவாடை போட போறீங்களா என்ன?
ஆ
அப்போ உறவுகளுக்கு இந்த கருவாட்டு கறியை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
கருவாட்டு கறிக்கு அதையும் காய்ச்சி பார்க்கட்டு அனுப்பி தக்காளி பழம் போட்டு தொண்டங்கருவாடு அங்கே இருக்குன்னு தானே.
ஆ ஓ
அப்போ அந்த கருவாட்டையும் வாங்கி நல்லா இப்படி போட்டு வதக்கி போட்டு கொஞ்சம் பாலை விட்டு தூளை போட்டு
ஓ ம்
சாப்பிட்டா பெண்டு சொல்லுவோம். நாளைக்கு மங்க இந்த தொண்டங்க
இல்லை நேற்று வெந்தய கறிக்கு பெரிய மாட்டி பார்த்தா உன்னைக்கு யாரை ரொட்டி பாக்கியமும் தெரியாத வாசம் பெறாம செய்யுங்கோ.
கருவாட்டை கருவாடு போடுவோம்.
இங்கே கருவாடை போடுவோமே. ரைட், கருவாடெல்லாம் போட்டாச்சே.
அதான் கருவாடு கறிக்கிட்டா எனக்கும் விருப்பம்.
எனக்கும் பிடிக்குமாண்ணே. அந்த நேரம் நீங்கள் டேஸ்ட்டை காட்டி விட்டீங்கள்.
ம் அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா?
ம்
இப்போ உள்ளது சில பேருக்கு கருவாடு பிடிக்காது.
நல்ல வடிவா வந்துட்டு ம்
ஆனால் எங்களுக்கு பிடிக்கும். இப்படி காய்ச்சினா கொண்டு கொண்டு சாப்பிட.
இப்படி சாப்பிட தொட்டு கொண்டு சாப்பிடலாமே.
ஓ,
எத்தனை நேரமும் சாப்பிடதான் சொல்லும்
ஆனால் தொண்டங்கருவாடு சொதிக்கும் தான்.
சொதிக்கு நல்லா.
ஓ, பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் தேசி புளியும் விட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி தான் வரும்.
ஆ என்னண்டு? ஆ ஆ
சரி.
அப்போ கருவாட்டு கறினா அந்த நேரங்களில் சும்மா சரியா டவுனுக்கு போய் வேண்டி வச்சா நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது என்ன?
ஓ, நாங்கள் வாங்கி வந்து வைக்கிற பச்சையில் மழை இப்போ போக நேரம் இல்லாது ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி போட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
ம்
பாலை விடுவோம்.
ஓ பாளையம் போடுவோமே. நஞ்சு பாருங்க நல்லபடியாக வந்துட்டு பதைங்க ஒன்று வந்துட்டு இப்போ நாங்கள் பாளையம் போடுவோமே.
ஓ, நல்லா கண்டிப்பா.
முதலாம் பால் என்ன?
ஆ
சரி, நல்லபடியாக வந்து கொல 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 கொலன்னு கொதிச்சு கொண்டு வரட்டும். அப்பேக்க வந்து தூள் எல்லாம் போடணும்.
ம்
இப்போ இது நல்லபடியாக கொதிக்கட்டும் என்ன?
ம்
வேறு அம்மா எதுவும் சொல்ல போறீங்களே?
உப்பு போடுவோம்.
ரெண்டு
இல்ல உப்பு போடணும், தூள் பார்த்து போடணும்னா இதுல எல்லாத்தையும் கழுவி கொண்டு வா.
அம்மா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இந்த கருவாட்டு கறி பற்றி?
ஏன்னா பிடிக்காது.
சரி, கருவாட்டு கறிக்கோ உண்மையாக பிடிக்காது?
ம் ஆ
நடுவ நடுவ கும்மாக்கு பிடிக்கும்.
உண்மையாக பிடிக்காது?
உண்மையா பிடிக்காது.
ஏன் ரீசன்
ம் பிடிக்காது.
பிடிக்கும்? ரீசன் அந்த கருவாடு வறுக்குது வறுத்ததுக்கான காரணம்.
என்னன்னு தெரியாது எனக்கு, அந்த மனம் பிடிக்குது.
ஆ ஆ எனக்கு வந்து பிடிக்கும்.
எங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ம் சரி என்ன?
சரிப்பா.
உப்பு போடுவாங்க சொட்டு.
ஆ கொஞ்சம் உப்பை போடுங்க, தொட்டு பாருங்க, உப்பு தெரியாது.
ஓ, அதான் கொஞ்சமா
ஆ சரி
காணாட்டி போட்டு சாப்பிடலாம்.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு நல்லபடியாக கொதிச்சு வரட்டுமே, நாங்கள் தூள் போட வைக்க காட்டுறோம்.
ம்
சரி, இப்போ என்ன செய்ய நடக்குது வேலை?
இனி கறி கொதிக்குது. இப்போ புளிக்கான தக்காளி குழம்பு போட்டால் புளி ஊறாவில்லோ.
ஆ
அப்போ குறைச்ச சொட்டு புளி விடும் சரியில்லை.
சொட்டு புளியும் விட போறீங்களா இப்போ நீங்கள்?
ஓ,
ஆ தண்ணியை பண்ணுங்க.
சொல்லிட்டேன்.
இங்கே அம்மா வந்து புளி பிணைய போகிறா. புளியின் விலைக்கு நீங்கள் பவுன் போல தான் பார்க்கணும். புளியை பவுன் ஒத்தி எடுக்கிற மாதிரி தான் புளி ஒத்தி எடுக்கணும்.
புளி
ஓ புளி புளி விலை கூட வெள்ளை.
சரி. ஓ, ஆயிரம் ரூபா
ஆ புரிய ஆயிரம் ரூபாண்டா ஒரு நாள் வேலை காசு இல்லை.
நான் தெரியுது உனக்கு என்ன?
இப்போ இப்போ அந்த விளக்கங்கள் விளங்குது. நீங்களும் சரியா கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறானே, இப்போ இந்த கஷ்டத்தில் வளர்ந்தபடியே தெரியுது அந்த விளக்கங்கள்.
ம்
அதில் வந்து கொஞ்சம் புளியை ரெண்டாக பிரித்து வச்சுக்கிறாங்க, அங்காலையும் மிஞ்சாலையும்.
கைக்கு போவோம். தக்காளி குழம்பு போடுறாங்களே இல்லை.
ம் சரி என்ன புளியை விடுங்க. பழப்புளி கொஞ்சம் விட்டு கிடக்குது. இது கறி கொதிச்சு கொண்டேக்கு நாங்கள் காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு என்ன மாதிரி வடிவாக இருக்குமெண்டு. என்ன தூளெல்லாம் போட்டு நல்லா இருக்குது.
ம்
நாங்கள் கொதிச்சு நிறைய காட்டுறோம் பாருங்க. ஓகே இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ கொதிச்சு கொண்டு வந்துட்டேன்னு
என்ன பால் குழம்பு
சொதிகளில் போகிறீங்களே
இல்லைலாம் ஓப்ப ஓட்ட
ஓட்ட கப்பெல்லாம் கிள்ளலாம்.
சரி வேண்டாம், தூளை போடணே அம்மா.
இந்த
இதுக்காக என்ன கிள்ளி எடுக்கிறது? அடுப்பு கொஞ்சம் மெரிஞ்சா தானே பொங்கும்.
நல்லா எரியும் அடுப்பு.
ம் சரியா?
தூளை போட்டுட்டு கொஞ்சம் மூடி விடுவோமே.
ம் ஆ சரி.
தூளை கூட பேனாக்கிறேன்.
ஆ
அவ்வளவு
தூள் நல்லா உரைப்பாக இருக்கும், அப்போ தான் நல்லா இருக்கும் சாப்பிடாது.
அதான் நான் உரைப்பு போடுறான் எனக்கு
ம்
எனக்கு போடுறான்.
கிண்டி விடுங்க, கொதிக்குது என்ன?
ம்
சரி என்ன கொதிக்கடை வேணாம், மூடி விடுவோமே நாங்கள்.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மூடி விடுவோம். நல்ல வடிவாக வந்துட்டு பொங்கி விரட்டு நாங்கள் கறியை காட்டுறோம் பாருங்க, நல்லா இருக்கும்.
நீ கொஞ்சம் கூப்பிட்டு வரேன்.
நீங்கள் பார்த்தா நான் பார்க்க தேவை பிறகு என்ன ஒரு ஒருக்கா பாருங்க அப்போ நம்பிக்கைக்கு
நான் பார்த்தேன். நான் ம்
பாருங்க. ரைட் தட்டம் நல்லா இருக்கே, மணியாக தான் கிடக்க.
மணிங்க தான் இருக்கு.
நாங்கள் கொதிச்சு வரட்டுமே இப்போ இதெல்லாம் நல்ல வடிவாக தான் வந்து அடு அடுப்பு மாரிக்குதே.
ம் ம்
வாவ், கிள்ளி காட்டுங்கம்மா கறியக்கா. நல்ல வடிவாக வந்துட்டு பொங்கி பொங்கி கொதிக்குதே.
ம்
வாவ், கொஞ்சம் கருவாடுலாம் வந்து நல்ல வடிவாக வந்து வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பற்ற விடுவோம் நாங்கள் கறி.
மணி ஆ
ஏன்னா நல்ல கொஞ்சம் தூள் போடலாம் போடணும்.
அதான் இப்போ ஆக உழைச்சி உழைக்கும் மேடம்.
ஏண்ணே நல்லா இருக்குமா நானே? ஏண்ணே கொஞ்சம் போடுவோம் சரியா?
ஏன் போடும்?
அப்போ நல்லபடியாக வந்துட்டு வத்தி வந்துட்டு விரட்டு நாங்கள் சாப்பிட உங்களுக்கு காட்டுறோம் என்ன மாதிரின்னு சொல்லி.
ம்
சரி ஆமாம்மா, இப்போ நாங்கள் கறியெல்லாம் ரக்கியாச்சு என்ன? இங்கே வேற என்ன வேணுமே என்றாலும் வேலை முடிஞ்சுதானே?
ஆ வேலை முடிஞ்சு.
ஓ, அப்போ பிறகு எனக்கு பார்க்க மாட்டேங்களா இங்கே
எனக்கு கருவாட்டு குழம்பு விட வேண்டியா?
கருவாட்டு குழம்பு நாங்கள் தவையில் சொன்ன மாதிரி வந்துட்டு அவன் ஆசைக்காக இங்கே வாங்க தேக்கம் இல்லை இல்லாமல் வந்துட்டு சாப்பாடு போட்டிருக்கோம். உண்மைக்குமே பார்க்க பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி.
பெரிய இருக்கலாமே.
இங்கே பாருங்க, பெரிய இல்லை தானே நெஞ்சு.
இது பெரிய ஐடியா.
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக தான் வந்துட்டு தேக்கம் இல்லையில் போட்டு வச்சு கிடக்கு.
கடிக்க விட்டுட்டு கடிக்க விட்டுட்டு
என்ன கறியை விடுங்க, விடுங்கம்மா கறியை. அம்மா இங்கே இருந்த கருவாட்டு கறியே கிள்ளனே எப்பமாவா?
கட்டுப்பாட்டு குழம்புன்னு சொல்லல, கருவாட்டு குழம்புன்னு சொல்லல, வெச்சி குழம்பு.
அப்போ கிள்ளி காட்டுங்க அப்படி ககப்பியாள். இங்கே வாங்க, மத்தி எரிஞ்சு வேறு லெவலில் வந்து வந்து இஞ்சி வாங்க. கட்டுவாட்டு வந்து எல்லாம் எண்ணெய் புறப்பட்டு மண்ணியாக தான் கிடக்க.
என்ன புறப்பட்டு ம் போடாத.
நான் விடுவோமே, கொஞ்சமாக விடுங்க.
ம்
அம்மம்மா தான் வந்து சாப்பிட போகிறான் டேய். ஓ, உங்களுக்கும் போடட்டே உண்டு
எனக்கு வேண்டாம்.
வேணாங்க. சரி சாப்பிடுவோமே நாங்கள்.
ம் வா.
உண்மைக்குமே நல்லா தான் கிடக்கு. இங்கே வந்து தேக்கமையில் போட்டது தான் வந்து இதை விட வந்துட்டு வெண்ணும் வடிவாக கிடக்கு. இங்கே பாருங்கோ, என்ன தேக்கமையில் தேக்கமையில் போட்டதான் வந்துட்டு இனிமே இல்லைன்ற ஒரு வடிவாக கிடக்குஞ்சி.
ம் ஒரு கடைக்கோட சாப்பிட போறீங்கோ?
நாங்கள் சாப்பிடுவோம் என்ன
ம் நான் சாப்பிடுவா.
கிட்ட அரிசி சோறும் நாங்கள் இப்போ வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்கிறோமே. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு சாப்பிட்டு காட்டுவோமே நம்ம எப்படி இருக்குண்டு. இங்கே இப்போ எங்கள் அம்மா வந்துட்டு உள்ளுக்கு ஒரு சாப்பாடு செஞ்சு அதில் வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல் உண்டு, அதை வந்து எனக்கு கொண்டு தந்துருக்காங்க இங்கே சாப்பிட்டு பார்க்க சொல்லி.
நல்லா தான் இருக்கு. நான் சாப்பிட்டேன்.
ம் இப்போ நாங்கள்
எனக்கு கருவாட்டுக்கு குழம்பப்பா.
சமைச்ச கருவாட்டு கறியை தான் காட்ட போகிறோம். கொண்டு காட்டுறா அம்மா. இங்கே கருவாடு எடுத்துட்டு வச்சுட்டு ம்
அப்படி சொன்ன கருவாடு நல்லா இருக்கு.
ஆ
ம் என்ன பால் கறி வச்சிருக்கணும் அந்த மாதிரி.
என்ன சாப்பிட்டாலும் ருசி சாப்பிட்டா உண்மைக்கு நல்லா தான் இருக்குமே.
ம்
ம் இப்போ கருவாடு எடுத்து போடுஞ்சு தம்பி. நீ வேட்டா இங்கே கருவாடு எடுத்துட்டு.
பொச்சரிக்காம தின்ன பொச்சரிக்காம சாப்பிடுவோம். தேங்காய் வைக்க நடுவே ஆட்டக்கூடாதான்.
ம்
ஆட்டாம தெரியும் தேங்காய்.
அது எனக்கு உண்மையாக இப்படி சமைச்சா இதே மாதிரி கருவாடு கறி வச்சா மூன்று தரம் வந்து தொட்டு கொண்டு சாப்பிடலாம்.
ம் ம் அவ இப்படி செய்யலாம் தானே கறி இல்லாம.
அப்படி நல்லா இருக்கு. ஏன் செய்கிறீங்களே?
அவ இங்கே பூண்டா மண்டு வச்சு கருவாடு பூண்டங்கருவாடு பார்த்து வாங்குவோம்.
ஆ
ஆ
உண்மைக்குமே அப்படி இதமாக கிடக்க.
ம் கருவாடு குழம்பு வச்சேன்
ம்
கறி கிடட்டே புடி
ஓ கருவாடு கொஞ்சம் தாங்க. இங்கே
கருவாடு குடிச்சு என்ன தானே.
ஆ
ம்
சொல்ல வார்த்தை இல்லையா,
ம் இந்த புட்டுக்கு வச்சா பின்னருமே சாப்பிடும்.
மணி தான். ஆ
ம்
உண்மைக்குமே உறவுகளே அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க. தொட்டு கொண்டு சாப்பிடுவீங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், தொட்டு கொண்டு சாப்பிடுவீங்க.
சாப்பிடுறாங்க.
அதான் சொல்லுவேன், தொட்டு கொண்டு சாப்பிடுவீங்க. அவ்வளோத்துல வந்து டேஸ்டாக இருக்கேன்.
ஆ
நீங்கள் தொடாமல் சாப்பிட்டீங்கன்னா நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன்.
கொண்டு
எப்படி தொட்டு கொண்டு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
ரெண்டும் வெள்ளை பச்சை போட்டுக்கண்ணே.
மணியாக இருக்குமே.
ஒன்றுங்க. ம்
திருட்டாச்சி நல்லா தான் கிடக்கணும்.
ம் நான் வேண்டாம், நீ நீ சாப்பிட வேண்டாம்.
ஒரு ஹேட்டு ஒரு பே.
இட்டலி ரெண்டு ரூபா ஒரு வரும்போது இட்டலி
ஆ ம்
குழம்பு உள்ளவே
நாங்கள் இப்போ நாங்கள் சாப்பிட்டு நம்ம வீடியோ முடிஞ்சு சாப்பிடுவோம்.
சோத்தக்குள்ள.
பார்க்குற உலகமே உறவுகளுக்குமே வந்து பார்க்க நல்ல ஒரு ஆசையாக இருக்குமே இந்த கருவாட்டு கறியை பார்க்க.
ம் இங்கே இது போல சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இதுமாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க.
இல்லை பிள்ளைத்தான் கறியாக வச்சு.
நாங்கள் சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண வச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கொண்டிருக்கும். நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். அம்மா வச்சு நிறைய நிறைய சமையல் நம்ம வந்து போட போகிறோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.